நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
மகளிர் உரிமை திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், எல்லோருக்கும் கல்வி தந்து அறிவூட்டும் இல்லம் தேடி கல்வி திட்டம்.
வருகிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தொடரட்டும் பல்லாண்டு. திராவிட மாடல் மக்களின் மாடல், நீதியின் நெறியில் நடைபோடும் பயணம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் கனவு இதுவே. மண்ணில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் உணவு, உடை, உறைவிடம், கல்வி, நலம், நீதி நிறைவு தரும் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதியும் வளர்ச்சி காண்கிறது, அதன் அடையாளங்கள் தெரிகிறது. மக்களின் முகங்களில் புன்னகை மலர்கிறது. இதுவே நம் ஆட்சியின் அடையாளமாக நிற்கிறது. தமிழ்நாட்டு மகளிருக்காக திராவிட மாடல் அரசு என்றும் துணை நிற்கிறது. வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கிறது. தொழிலில் தன்னிறைவு அடைய செய்கிறது. குடும்பத்தில் சுயமரியாதையை உயர்த்தி இருக்கிறது. சமூகத்தில் அவர்களுக்கான மதிப்பை கொடுத்திருக்கிறது. இன்றைய மகளிரை புரட்சிக்கான செய்திருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கலைஞரின் கனவு மகளிர் முன்னேற்றம். ஒவ்வொரு பெண்ணும் தலை நிமிர்ந்து நடக்கிறார்கள். வானம் எல்லை அல்ல, வானத்தையும் தாண்டி பறக்க திராவிட மாடல் அரசு என்றும் அவர்களுக்கு துணையாக நிற்கிறது.